ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சரி ஒரு வாரத்தில் நாங்கள் முடிவை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்படின்னோடனே, அப்போ நீங்கள் என்ன முடிவோ அதை சொல்லுங்கள், அது எதுக்கு நீங்கள் வந்து அதை வந்து இது மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எது எதோ அதை மட்டும் சொன்னீங்கனாலே போதுமே அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, இல்லைங்கள. ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கிதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தான் அப்படின்னோடனே, அது சரிதான்ப்பா, நான் இல்லைங்கள. நம்மளுக்கு இப்போ இருக்கிற இதில் வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு போக போக எல்லாத்துலேயும் வந்து சரியாக வரலை அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிற விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு சொல்லுங்கள், ஆனால் எனக்கு வந்து அதில் வந்து எந்த அளவுக்குமே வந்து ஒரு ஈடுபாடுங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கோ அதை நம்ம வந்து சரி பண்ணிக்க பார்த்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதுலெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் போக போக உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரிகிற விஷயங்கள்ல நான் வந்து மாறுதலை வந்து உருவாக்கிக்கிறேன், பண்ணுறேன், செய்கிறேன். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, பார்த்துக்கலாம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குதோ அதில் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து தெரியும், அதுக்கு மேலே நம்ம இதையும் அதையும் சேர்த்து நம்ம சொல்லி புரிய வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் எங்கள் அம்மாக்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து உங்களுக்கு சரின்னு படுறத மட்டும் செய்யுங்கம்மா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் நீங்கள் கேட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தை எதுக்கு நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கணும், உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து சரியாக இருக்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள் பண்ணுங்கள் அப்படின்னோடனே, நானும் அதை தான் நினைக்கிறேன், வேறு வழி கிடையாது, எனக்கு வந்து அதெல்லாம் வந்து சரியாக போகணும், அப்படி பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. எனக்கு ஒரு கடை வைக்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை, அதில் நம்மளுக்கு என்ன சரியாக வருதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம அதால் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தான் நான் எதிர்பார்க்குறேம்மா அப்படின்னோடனே, அதை தான் நானும் சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எதையும் நான் வந்து மாற்றிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் மாற்றிக்கிற மாதிரி இல்லைங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், மாற்றிக்கிற விஷயங்களை நீங்கள் தான் வந்து பார்த்து இது பண்ணணுமே தவிர அவங்களால இதெல்லாம் பண்ண முடியலை அப்படிங்கிறத நீங்கள் ஏன் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கணும், போக போக உங்களுக்கு எல்லாம் வந்து புரியும், அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு தேவையில்லாததில் நீங்கள் வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுல இல்லை. உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் பண்ணிக்கிட்டு மாற்றிக்கிங்க பண்ணிக்கிங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இப்போதைக்கு கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம நிறைய விஷயங்களில் வந்து மாறுதலை உருவாக்கிக்கிறதுக்கான டைம்ங்கிறது நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர அவங்க நம்மளுக்கு சரி இது பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா விஷயத்துலையும் எதிர்பார்க்கிறங்கிறது தப்பு. அப்படி எதிர்பார்த்தோன்னா அதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்காத மாதிரி தான் இருக்கும், பிடிச்ச விஷயங்கிறது இருக்காது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக நடக்கணுமோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு போனோம்னாலே அதுவே நம்மளுக்கு போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வந்து சரியில்லை அப்படின்னு நம்மளாவே நினைக்க வேண்டாம். இதுக்கு மேலே அவங்கவுங்களோட முடிவுங்கிறது அவங்கவுங்க இது பண்ணிக்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு அதில் வந்து ஒன்றும் இஷ்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் இல்லை, எனக்கு.